போதையில்லா தமிழகத்தை உருவாக்கிட வேண்டி கும்பகோணத்தில் பாமக சார்பில் சர்வமங்கல மகா யாகம் பிரம்மாண்டமாக நடத்தப்பட்டது. மது போதையில் இருந்து மக்களை காப்பாற்றிடவும் போதையில்லா தமிழகத்தை உருவாக்கிட வேண்டியும் தஞ்சை வடக்கு மாவட்ட பாமக செயலாளர் மா.க. ஸ்டாலின் ஏற்பாட்டில் கும்பகோணத்தில் சர்வமங்கல மகா யாகம் நடைபெற்றது. இதற்காக அபிமுகேஸ்வர சுவாமி கோவிலில் சிறப்பு பூசை நடத்தப்பட்டது. பின்னர் மகாமக குளத்தில் இருந்து புனித நீரையும் பூசை பொருட்களையும் மேள தாளங்கள் முழங்க 250க்கும் மேற்பட்ட பெண்கள் யாகம் நடைபெறும் இடத்துக்கு ஊர்வலமாக சுமந்து சென்றனர்.
தாய்மார்களே, வணிக பெருமக்களே, மது ஒழிப்பு போராளி சர்வ மங்கள மகா யாகத்தில் குடும்பத்தோடு கலந்து கொள்ளுமாறு உங்களை அன்போடு அழைக்கிறோம். வாரீர் வாரீர் வாரீர்.
இதனைத் தொடர்ந்து கும்பகோணம் தொடர்வண்டி நிலையம் அருகே உள்ள பாமக அலுவலக வளாகத்தில் சர்வமங்கல மகாயாகம் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இதில் பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாசின் மூத்த மகள் காந்தி பரசுராமன் மற்றும் மா.க. ஸ்டாலின், பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர். 15க்கும் மேற்பட்ட அர்ச்சகர்கள் கலந்து கொண்டு சர்வமங்கல மகாயாகத்தை சிறப்பாக நடத்தினர். சர்வமங்கல மகா யாகத்தின் முடிவில் மதுபோதையில்லா தமிழகத்தை உருவாக்குவோம் என யாகத்தில் பங்கேற்றவர்கள் ஒரு சேர உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து அனைவருக்கும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்வில் அருட்தந்தை லூர்துசாமி, அனைத்து தொழில் கூட்டமைப்பு வணிகர் சங்க தலைவர் சத்யநாராயணன், தஞ்சை மண்டல பாமக பொறுப்பாளர் ஐயப்பன், மயிலாடுதுறை மாவட்ட செயலாளர் லண்டன் அன்பழகன், மாவட்ட தலைவர்கள் சங்கர், சித்தமல்லி பழனிசாமி, மகளிர் அணி மாநில செயலாளர் பானுமதி சத்யமூர்த்தி, வன்னியர் சங்க மாவட்ட செயலாளர்கள் மதி விமல், ராம்குமார், பாக்கம் சக்திவேல் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலரும் பங்கேற்றனர்.